ஹாய் எவ்ரிஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட ஆர்கே ஃபேஷன்ஸ். இன்னைக்கு இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதனையாளர்களா தான் நீங்க இருக்கீங்க. ஒவ்வொரு இல்லத்தரசிகளுமே வந்து ஒவ்வொரு கேரியரை நீங்க வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்றீங்க. இன்னைக்கு நம்ம நிறைய பேர்த்த நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய ரெண்டு விஷயம் மட்டும்தான், உங்களோட லைஃப்ல வந்து எவ்வளவு நெகட்டிவான சுச்சுவேஷன் இருந்தாலும் அதை நீங்க பாசிட்டிவா நீங்க கொண்டுட்டு போய் உங்க லைஃப்ல நீங்க க்ரோத் ஆகணும் அப்படிங்கறது தான் நம்மளுடைய வந்து எண்ணங்கள். இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களை நிறைய வந்து நெகட்டிவ்ஸா சொல்லுவாங்க, நீ இதை செய்யாத, அதை செய்யாத, இதை செஞ்சினா உனக்கு வராது, அதை செஞ்சினா வராது அப்படின்னு. கண்டிப்பா நீங்க அவங்க சொல்றதெல்லாம் நீங்க காதுல வாங்கிட்டு அமைதியா உட்காராம அதையும் நம்ம செஞ்சு பார்ப்போமே, அதுல என்ன நம்மளுக்கு பிளஸ் ஆர் மைனஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை மட்டும் எடுத்து நீங்க லைஃப்ல கொண்டுட்டு போகும்போது கண்டிப்பா உங்க லைஃப் வந்து ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் மாறும். இன்னைக்கு இருக்கிற எல்லா இல்லத்தரசிகளுக்குமே நம்ம சொல்றது அதுதான். ஒவ்வொரு பெண்ணுமே ஒவ்வொரு சாதனையாளர்கள் தான். வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா நீங்க வந்து யாரையும் டிபெண்ட் பண்ணாம உங்களோட உழைப்பை மட்டுமே நீங்க டிபெண்ட் பண்ணி இருங்க. கண்டிப்பா உங்களோட லைஃப்ல ஒரு நல்ல பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னு கேட்டா ஃபர்ஸ்ட் நீங்க வந்து நம்ப வேண்டியது உங்களோட உழைப்பை மட்டும்தான். உங்களோட உழைப்பை நீங்க நம்புறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட லைஃப் க்ரோத் ஆகும். நெகட்டிவ் வேர்ட்ஸ் வருது அப்படிங்கிறதுனால கண்டிப்பா நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. நெகட்டிவ்ஸ் வந்தா மட்டும்தான் நம்மளுக்கு அந்த இடத்துல இருந்து நம்ம பாசிட்டிவ்க்கு கொண்டுட்டு போக முடியும் அப்படிங்கிறது தான் நிறைய இல்லத்தரசிகளுக்கு வந்து தெரியணும். ஏன்னா இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு ஜாப்க்கு போறேன், ஆனா என் ஃபேமிலியில எப்படி பேசுறாங்க, இன்னைக்கு நான் வந்து ஒரு கேரியர் ஸ்டார்ட் பண்ணலாம், ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன், ஆனா அவங்க எல்லாம் வந்து இதெல்லாம் உனக்கு வராது, இதெல்லாம் ஏன் நீ பண்ற அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து நெகட்டிவ்ஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க. கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், உங்களோட லைஃப்ல வந்து யாருக்குமே வந்து நீங்க போய் நான் இதை செய்யறேன் அதை செய்யறேன்னு நீங்க இந்த ஒர்க்கை நான் பண்ணலான் இருக்கேன், இந்த ஜாப்ல எனக்கு சக்சஸ் ஆகணும், எனக்கு கான்பிடென்ட் இருக்குன்ட்டு நீங்க பண்றதுக்கு முன்னாடி யாருக்கிட்டையுமே போய் சொல்லாதீங்க. ஏன்னா அப்படி சொல்லும் போது நம்ம ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ல இருப்போம். சோ அவங்க கிட்ட நம்ம ஷேர் பண்ணும்போது அவங்க நம்மளை ரொம்பவே வந்து டிமோட்டிவேட் பண்ணும்போது கண்டிப்பா நம்மளோட லைஃப்ல வந்து நம்மளே ஒரு ஸ்ட்ரகிளா யோசிக்கிற சுச்சுவேஷன்லாம் வரும். அதனால உங்களுக்கு ஒரு கான்பிடென்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதை சக்சஸ் பண்ணுங்க. அதனால நம்மளுக்கு வந்து வெற்றியோ தோல்வியோ எதையுமே நம்ம கத்துக்கணும், கத்துக்கிட்டு அடுத்த லெவலுக்கு போகணும்னு மட்டும் நினைங்க. இன்னைக்கு வந்து நிறைய இல்லத்தரசிகளா இருக்கட்டும், நிறைய வந்து ஃபேமிலிக்காக கமிட்மெண்டோட இருக்கிறவங்களா இருந்தாலுமே ஒரு லைஃப்ல வந்து க்ரோத் ஆகணும் அப்படின்னு நிறைய வந்து ஹஸ்பண்டுங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நம்ம லைஃப்ல க்ரோத் ஆகணும் அப்படின்ட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த நாள்ல இருந்து நீங்க என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே பாசிட்டிவா நடந்து நல்லபடியா லைஃப்ல வந்து செட்டில் ஆகுங்க. லைஃப்ல வந்து க்ரோத் ஆகிட்டு போங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தரை வந்து நீங்க டிபெண்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய டிபெண்ட் எதுவா இருந்து இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களோட உழைப்பாக மட்டும்தான் இருக்கணும். உங்க உழைப்பை மட்டும் நம்புங்க, வேற எதையுமே நம்பாதீங்க. ஏன்னா நம்மளுக்கு கடைசி வரைக்கும் கூட வர்றது வந்து நம்ம உழைப்பு மட்டும்தானே ஒழிய மற்றபடி எந்த ஒரு பேக்ரவுண்டுமே நம்மளுக்கு கிடையாது. ஆஹ் இந்த நாள்ல இருந்து ஒவ்வொரு பெண்களுமே வந்து நிறைய கனவுகளோட பயணிச்சுட்டு இருப்பீங்க. ஆஹ் என்னோட லைஃப்ல நான் க்ரோத் ஆகணும், ஆனா நிறைய ஸ்ட்ரகுள், நிறைய வந்து உங்களை வந்து டிமோட்டிவேட் பண்றவங்க எல்லாருமே இருப்பாங்க. ஸோ இந்த நாள்ல இருந்து உங்களோட லைஃப்ல வந்து ஒரு முக்கியமான ஸ்பெஷல் டேவா நீங்க கொண்டுட்டு வாங்க, தேர்ந்தெடுங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன வராதுன்னு சொல்றாங்களோ அதை நீங்க வர வைக்கணும். இதுல என்னால ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு பிசினஸா இருந்தாலும் ஒரு ஒர்க்குக்கு போற இடமா இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்குங்க அப்படிங்கறது தான் நம்ம வந்து எப்பயுமே சொல்லுவோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு பெண் யாரையும் சார்ந்து இல்லாமல் அவளுடைய எல்லா ஒர்க்கையும் பார்த்து அவ ஒரு லைஃப்ல வந்து க்ரோத் ஆகுறா அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு ரொம்ப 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 ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாவே இருக்கும். ஒவ்வொரு பெண்ணுமே ஒவ்வொரு சாதனையாளர்கள் தான். நம்மளுடைய பிறப்பு வந்து சாதாரணமாக இருந்தாலும் நம்ம பெரிய லெவல்ல சாதிச்சு நம்மளுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கணும். ஒவ்வொரு இல்லத்தரசிகளுமே நிறைய கனவுகளோட இருக்கீங்க. கண்டிப்பா உங்களோட லைஃப்ல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களோட வாழ்க்கையில அத்தனை சந்தோஷங்களும் கிடைக்கட்டும். Thank you.